மோடி அரசு கொண்டுவந்துள்ள தொழிலாளர் விரோத சட்டத்தை எதிர்த்து தமிழ்நாடு INTUC போராடும் தலைவர் V.R.ஜெகன்நாதன் பேட்டி. சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழ்நாடு INTUC சார்பில் செய்தியாளர் சந்திப்பு தமிழ்நாடு INTUC தலைவர் V.R.ஜெகன்நாதன் தலைமையில் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த செய்தியாளர் சந்திப்பில் தமிழ்நாடு INTUC நிர்வாகிகள் பெரும்பாலானோர் கலந்து கொண்டனர். தலைவர் V.R.ஜெகன்நாதன் செய்தியாளரிடம் கூறியதாவது:
தமிழ்நாடு INTUCயின் மாநில பிரதிநிதிகள் மாநாடு 15/11/2025 அன்று மதுரை திருப்பரங்குன்றத்தில் நடைபெற்றது. 1250க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் மாநாட்டிலே கலந்து கொண்டனர். மாநாட்டிலே பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. முக்கியமாக தமிழ்நாடு INTUCக்கு புதிய நிர்வாகிகளை நியமிப்பது சம்பந்தமாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் தமிழ்நாடு INTUCயின் தலைவராக V.R. Jeganathan ஆகிய நான் நியமனம் செய்யப்பட்டுள்ளேன். தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ள எனக்கு தமிழ்நாடு INTUCயுடைய மற்ற நிர்வாகிகளையும் கமிட்டி மெம்பர்களையும் நியமிக்கின்ற அதிகாரம் வழங்கி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதன் அடிப்படையில் தமிழ்நாடு INTUCக்கு புதிய நிர்வாகிகள் பலர் நியமிக்கப்பட்டுள்ளனர். தமிழ்நாடு INTUCயினுடைய செக்ரட்டரி ஜெனரலாக திரு பி. சீனிவாசன் அவர்களும், தமிழ்நாடு INTUCயுடைய ஒர்க்கிங் பிரசிடெண்ட்டாக திரு ஆதிகேசவன், திரு மனோகரன் போன்ற பலரும், தமிழ்நாடு INTUCயுடைய பொதுச் செயலாளர்களாக திரு சேவியர் அவர்களும், திரு நல்லமுத்து அவர்களும், திரு களஞ்சியம் அவர்களும் மற்றும் தமிழ்நாடு INTUCயுடைய மூத்த துணைத் தலைவர்களாக திரு சீனிவாசன் அவர்களும், திரு கோபாலகிருஷ்ணன் அவர்களும், மற்ற உதவி தலைவர்களாக திரு அருள் பிரசாத் அவர்களும், செயலாளர்களாக திரு முரளி அவர்களும் முரளிதரன் அவர்களும், காரிய கமிட்டி உறுப்பினர்களாக ஸ்டீபன் மற்றும் இன்னும் இருக்கக்கூடிய நண்பர்களெல்லாம் தீர்மானத்தின் அடிப்படையில் தமிழ்நாடு INTUCயுடைய நிர்வாகிகளாக அடுத்த 3 ஆண்டுகளுக்கு அல்லது அடுத்த மாநில மாநாடு நடத்தி தேர்தல் நடத்துகின்ற வகையில் இந்த நிர்வாகிகள் தொடர்ந்து செயல்பட இருக்கின்றார்கள் என்ற செய்தியினை தெரிவிப்பது இதனுடைய நோக்கம். அதோடு மாத்திரமல்லாமல் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள தொழிலாளர்கள் புதிதாக கொண்டு வரப்பட்டுள்ள அந்த 4 சட்டங்களை அகில இந்திய INTUC doctor Sanjeev Reddy அவர்களுடைய தலைமையில் கடந்த பல ஆண்டுகளாக அனைத்து தொழிற்சங்கங்களையும் தேசிய அளவிலே உள்ள அனைத்து மற்ற தொழிற்சங்கங்களையும் ஒருங்கிணைத்து அந்த ஒருங்கிணைப்புக்கு தலைமை தாங்கி டாக்டர் சஞ்சீவ் ரெட்டி அவர்கள் கடந்த 10 ஆண்டுகளில் போராட்டம் நடத்தி வருகின்றார். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கடந்த 21ஆம் தேதி தொழிலாளர் விரோதத்திற்கு உண்டான சட்டங்களை எல்லாம் மோடி அரசு நிறைவேற்றும் வகையிலே ஆணை பிறப்பித்து வழிகாட்டுதலை எல்லாம் கூறி வருகின்றன. INTUC பேரியக்கமும் மற்ற இதர அனைத்து தொழிற்சங்கங்களும் வன்மையாக கண்டிக்கிறோம். தொழிலாளர்களுடைய உரிமைகளை நசுக்குகின்ற வகையிலே கொண்டு வரப்படுகின்ற எந்த ஒரு சட்டத்தையும் INTUCயும் மற்ற சகோதர தொழிற்சங்க இயக்கங்களும் தொடர்ந்து எதிர்த்து நின்று போராடும் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். வருகின்ற 26ஆம் தேதி என்று கூட அனைத்து கட்சியினுடைய கூட்டுக்குழு கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த அனைத்து கட்சி கூட்டுக்குழு கூட்டத்தில் இதை பற்றி கலந்து ஆலோசித்து அடுத்த கட்ட போராட்டங்களை அறிவித்து தொடர்ந்து மத்திய அரசை தீவிரமாக எதிர்த்து செயல்படுவது என்ற முடிவோடு தொழிற்சங்க இயக்கங்கள் ஒன்றிணைந்து செயல்பட்டு வருகின்றன. தமிழ்நாடு INTUCயுடைய பிரதிநிதிகள் கூட்டத்தில் 128 சங்கங்கள் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். ஏறக்குறைய தமிழகத்திலே இணைக்கப்பட்டுள்ள சங்கங்களின் மொத்த எண்ணிக்கையில் 95% இணைக்கப்பட்ட தொழிற்சங்க பிரதிநிதிகள் பங்கேற்ற மாநாடு. அதோடு மாத்திரமல்லாமல் அந்த மாநாட்டினை அகில இந்திய INTUC அங்கீகரிக்கப்பட்ட மாநாடு. அகில இந்திய INTUC அங்கீகரிக்கப்பட்ட மாநாட்டிலே அகில இந்திய INTUCயுடைய பார்வையாளர்களாக கலந்து கொண்ட திரு சத்யஜித் ரெட்டி அவர்கள், திரு சந்திரசேகரன் அவர்கள் முன்னிலையிலே நடத்தப்பட்ட மாநாடு தான் INTUCயுடைய மாநாடு. மற்ற யாரோ சிலர் ஒரு இருவர் ஒன்று கூடி ஒரு சிறிய கூட்டத்தை கூட்டி மாநாடு நடத்துவதெல்லாம் தமிழ்நாடு INTUCயோ அகில இந்திய INTUCயோ எந்த நிலையிலும் ஏற்றுக்கொள்ளாது. அப்படியெல்லாம் மாநாடுகள் நடத்துவதற்கும் கூட்டங்கள் நடத்துவதற்கும் தமிழ்நாடு INTUCயினுடைய தலைவராக உள்ள எனக்கு மாத்திரமே அதிகாரம் உள்ளது. மற்ற யாருக்கும் தமிழ்நாடு INTUCயுடைய மாநாடுகள் நடத்தவோ அல்லது மற்ற கூட்டங்கள் நடத்தவோ தமிழ்நாடு INTUCயின் விதிகளின்படி அதிகாரம் இல்லை. அப்படி யாராவது ஒரு சிலர் ஒன்று கூடி ஒரு சிறிய கூட்டங்களை நடத்தி அதை தமிழ்நாடு INTUC என்று தெரியப்படுத்தினால் அது மிக மிக தவறானது. அதை பெரிதாக பொருட்படுத்த வேண்டிய அவசியத்தில் தமிழ்நாடு INTUC இல்லை. அகில இந்திய INTUC Tamil Nadu INTUCயை என்றைக்குமே ஆதரித்து வருகின்றன. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அகில இந்திய INTUC doctor Sanjeev Reddy அவர்கள் தற்போது தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள அமைப்பிற்கு வாழ்த்து தெரிவித்து அதை அங்கீகரித்துள்ளனர் என்பது கவனிக்கப்பட வேண்டிய விஷயம்.
சார், அந்த மாதிரி தனியாக நடத்துகிறவங்க மேலே நீங்கள் ஏதாவது ஆக்ஷன்?
அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்குண்டான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. 31/10/2015 தேதி 2025 தேதி அன்று அகில இந்திய INTUCயிலிருந்து எனக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் தமிழ்நாடு INTUC தலைவர் என்கின்ற முறையில் நீங்கள் மாத்திரமே கூட்டம் நடத்தலாம், மாநாடுகள் நடத்தலாம், மற்றவர்கள் யாராவது கூட்டங்களோ மாநாடுகளோ நடத்துவது INTUC இயக்கத்திற்கு எதிரானது என்பதை தெளிவுபடுத்தி கடிதம் எழுதி அனுப்பியுள்ளார்.
சரி சார், ஆனால் நீங்கள் இப்போ வெறும் தீர்மானம் ஏற்றதுனால என்ன பிரயோஜனம்? நடவடிக்கை ஏதாவது நீங்கள் மேல் நடவடிக்கை
நடவடிக்கை எடுக்கப்படும். அடுத்த செயற்குழு கூட்டத்தில் அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும். ஏற்கனவே அதில் கலந்துக்கிட்ட சிலர் ஏற்கனவே INTUCயில் அவங்க மேல் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. சில சங்கங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அடுத்து வரக்கூடிய செயற்குழு கூட்டத்தில் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். அகில இந்திய INTUCயுடைய வழிகாட்டுதலின் பேரில் தான் தமிழ்நாடு INTUC கிளையை நடத்த முடியும். தமிழ்நாடு INTUC தலைவர் என்பதற்காக நான் எந்த ஒரு முடிவும் தன்னிச்சையாக என்னுடைய சௌரியத்துக்கு எடுக்க முடியாது. அகில இந்திய INTUCயுடைய வழிகாட்டுதல் என்பதோ அதன்படி தான் நடத்த முடியும். அகில இந்திய INTUC தெளிவான வழிகாட்டுதல் கொடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு INTUC தலைவராகிய நீங்கள் நடத்துகின்ற கூட்டம் தான் செல்லுபடியாகும். மற்றது யார் நடத்தினாலும் செல்லுபடியாகும்.
அதற்கான கடிதம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்களா?
இருக்கு ரெக்கார்டு.
உங்கள் ஃபேஸ் தெரிகிற மாதிரி இறக்கி காமிங்க.
ஏன் மைக்கு மறைக்கிங்க, பேசாம இருங்க, எனக்கு தெரியாதா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.